லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் பதட்டம் இல்லாமல் வேலை பார்க்குறார். அப்போ ஏற்கனவே உள்ள படங்கள் எல்லாம் பதட்டத்தோடு வேலை பார்த்தாரான்னு நீங்கள் கேட்கலாம். லியோவில் அந்த கெடுபிடி அவருக்கு இருந்துச்சு. லோகேஷ் கனகராஜ் வந்து பேசிக்கலாகவே கமர்ஷியலாக ஒரு படத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவர்.
கொஞ்சம் நெரு
அந்த ரசிகர்களுடைய பல்ஸ் என்ன, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹீரோவை உருவாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப மெனக்கட்டு செய்கிறவர். சத்யராஜ் வந்து அவரை எதிர்த்துட்டு இருந்தார். பல மேடைகளில் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு தட்டு தட்டிக்கிட்டே இருப்பார்.
ம்.
அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவர் அரசியல் அரசியலே வேணான்னு வந்துட்டார் ரஜினி. அதுக்கப்புறம் நீங்கள் அவரை வந்து சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பதோ அல்லது உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு அதை எப்போவுமே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அணுகிறதோ தேவையில்லாத ஒன்றுன்னு சத்யராஜும் ஒரு முடிவுக்கு வந்தார். சத்யராஜ் மாறவே இல்லைங்க. அவர் அவர் வந்து அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை நீண்ட காலமாக இங்கே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. ஒரு வில்லத்தனத்திலேயே கொஞ்சம் வேடிக்கையான விஷயங்கள்லாம் உள்ளே போட்டு அது வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார் அவர். ஸோ அதை வந்து இந்த படத்தில் நிச்சயமாக அவர் அப்ளை பண்ணுவார். ரெண்டு டைரக்டருக்குமே ரொம்ப சிறப்பான டைரக்டர்களுங்க.
ம்.
அதனால் வந்து இவரு தான் நல்லாயிருக்கும், இவரு சுமாராக இருக்கும்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இப்போ ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்ண டைரக்டர்ஸ். ஸோ அதனால் வந்து ஜெயிலர் டூ நல்லா இருக்குது, கூலியும் நல்லா இருக்கட்டுமே, என்ன கஷ்டம். அதனால் ட்ராவல் பண்ண பல பேர் சொல்கிறது என்னென்னா, ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போவோங்க, ஒரு மணி வரைக்கும் கூட சில நேரம் போவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, காலையில் நாலு மணிக்கு ஒரு ச வரணும் சார் அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் உட்காந்து ஒரு தியானத்தை பண்ணிவிட்டு அதே ஃப்ரெஷ்ஷோடு வந்து இறங்கிடுவார் அவர்.
சார் வணக்கம்.
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? சார் இப்போ வந்து எல்லா டீசரும் வந்துட்டு இருக்கு. ஓகே, எல்லாருடைய படத்துடைய அப்டேட்ஸும் வந்துட்டு இருக்கு. பட் கூலியோட அப்டேட் மட்டும் சடனாக வரல. பட் ஆனால் டீசர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆல்ரெடி எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இது உண்மைதானா சார்?
ஆமாம், ஆரம்பத்திலே பிளான் பண்ணி எடுத்தாங்களே, அது ஒரு செட்டு போட்டு அந்த டீசருக்கான விஷயங்கள் மட்டும் தனியாக எடுத்தாங்க.
ஓகே ஓகே சார்.
ஆக்சுவலாக வந்து இந்த இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்க வேண்டியது அது. என்ன காரணத்தினால தாமதம்னு தெரியல, இப்போது ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்றைக்கு வரப்போகுது, அது எந்த அளவுக்கு வந்து ரசிகர்களை உசுப்பேற்ற போகுதுன்னு தெரில.
ஏன்னா இப்போ கூலியை பற்றி கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தாங்க. இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா கூலியோட படப்பிடிப்பு வந்து ஃபைனல் ஷெட்யூல் ஆயிடுச்சு. எடிட் பண்ண பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்கு சார் ஆக்சுவலாக படம்?
இல்லை, லோகேஷ் கனகராஜை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் பதட்டம் இல்லாமல் வேலை பார்க்குறார். அப்போ ஏற்கனவே உள்ள படங்கள் எல்லாம் பதட்டத்தோடு வேலை பார்த்தாரான்னு நீங்கள் கேட்கலாம். லியோவில் அந்த கெடுபிடி அவருக்கு இருந்துச்சு, கொஞ்சம் நெருக்கடி.
கொஞ்சம் நெருக்கடி கொடு, சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க.
என்னென்னா ஆ ரிலீஸ் டேட்டை போட்டாங்க, நீங்கள் அதுக்குள்ளே பண்ண வேண்டி இருந்தது.
ம்.
எஸ்சிஎஸ்சி எல்லாம் அந்த படத்தை விமர்சனம் பண்ணார் தெரியுமா உங்களுக்கு, இப்படி வந்து ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணிட்டாங்களே அப்படின்லாம் அவர் சொன்னார்.
ஆ தெரியும்.
வேறு வழி இல்லை, அதை சுற்றி இருக்கிற விஷயங்களையும் சேர்த்து கவனித்தோம்னா லோகேஷ் கனகராஜுடைய கஷ்டம் நமக்கு புரியும். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எனக்கு நிறையா டைம் வேணும், யாரும் என்ன நெருக்கடி கொடுக்கக்கூடாதுன்னு நெல்சனும் சொல்லியிருக்காரு, லோகேஷ் கனகராஜும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக அவங்களால ஒர்க் பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால் நிச்சயமாக வந்து கூலி ரஜினிக்கும் ஒரு நல்ல பேரை கொடுக்கும், லோகேஷ் கனகராஜும் கொடுக்கும். ஏன்னா அந்த உள்ளே இருக்கிற மெட்டீரியல்ஸு காம்பினேஷன் எல்லாமே அப்படி இருக்குது.
இந்த படம் வந்து திரும்பவும் பழைய ரஜினி அவர்களை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அந்த பேச்சு அதிகமாக கோடம்பாக்கம்ல வர்றதுக்கு என்ன காரணம் சார்?
இல்லைங்க, பழைய ரஜினியை பார்க்கணுங்கிறது தானே ரசிகர்களுடைய விருப்பமாக இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் அதில் வந்து அவர் குடும்பம் குட்டி அட்வைஸு அப்படி இப்படின்னு ஏதாவது பண்ணீங்கன்னா அவங்க ரசிகர்களே அலுத்து போயிடும். இப்போ ரஜினிகிட்ட நம்ம எதிர்பார்க்குறது என்ன, அதை நீங்கள் திரையில் கொடுத்தீங்கன்னா அந்த மேஜிக் வந்து அப்படியே ஒரு கோலாகலமாக கொண்டாட்டமாக இருக்கும். ஸோ இன்னொன்று, லோகேஷ் கனகராஜ் வந்து பேசிக்கலாகவே கமர்ஷியலாக ஒரு படத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவர். அந்த ரசிகர்களுடைய பல்ஸ் என்ன, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹீரோவை உருவாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப மெனக்கட்டு செய்கிறவர். அது வந்து மேலோட்டமாக நீங்கள் பார்க்கும்போது என்னடா அது அரைச்ச மசாலாவே அரைக்கிறாங்க, சொன்ன ஒரு இன்ட்ரோவே இருக்குது, ஏற்கனவே பார்த்தது மாதிரியே இருக்கு அப்படின்லாம் சொன்னால் கூட இன்றைக்கி ரசிகர்களுடைய திருப்தி தான் முதல்ல நீங்கள் பார்க்கணும். நான் வந்து உங்களை வச்சுட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன்னு இறங்குனீங்கன்னா அது எல்லாருக்குமே கஷ்டம். அதனால் அந்த தவறை லோகேஷ் கனகராஜ் ஒருபோதும் செய்ய மாட்டார், ரஜினியும் செய்ய மாட்டார்.
இப்போ இப்போ லோகேஷ் கனகராஜ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத அளவில் உள்ள நாகார்ஜுனா கூட்டு வந்தது, இதெல்லாம் பார்க்கும்போது உபேந்திரா, இவங்க சத்யராஜ் முக்கியமாக உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன், சத்யராஜ் ரஜினி சாருக்கும் நிறைய இடங்கள்ல இதுவாயிருக்கு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
எப்படி சத்யராஜ் சார் இதை உள்ள கொண்டு வந்தார் சார் ஆக்சுவலாக அவரு?
இல்லைங்க, எப்போவுமே இந்த வயசு ஒரு பக்குவத்தை கொடுக்கும். இப்போ சத்யராஜுக்கு வந்து ரஜினி மீது கடும் அதிருப்தி இருந்தது.
ஆ
இன்னொன்று அவர் வந்து கொஞ்சம் வலதுசாரி சிந்தனையாளருங்கிறத ஒரே காரணத்தினால சத்யராஜ் வந்து அவரை எதிர்த்துட்டு இருந்தார். பல மேடைகளில் சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் ஒரு தட்டு தட்டிக்கிட்டே இருப்பார்.
ம்
அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவர் அரசியல் அரசியலே வேணான்னு வந்துட்டார் ரஜினி. அதுக்கப்புறம் நீங்கள் அவரை வந்து சித்தாந்த ரீதியாக எதிர்ப்பதோ அல்லது உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு அதை எப்போவுமே ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு அணுகிறதோ தேவையில்லாத ஒன்றுன்னு சத்யராஜும் ஒரு முடிவுக்கு வந்தார். ஸோ எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி அவங்களுக்கான அந்த ஏஜ் ஒன்று இருக்குல்ல, இந்த ஏஜில் நம்ம வந்து இன்னொருத்தரை காயப்படுத்தி என்ன பண்ண போகிறோங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளுக்குள்ளே வந்துடும்.
ம்
ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த படத்துக்குள்ளே சத்யராஜ் வந்தது.
எனக்கு சத்யராஜ் சொல்லும் போது அந்த மிஸ்டர் பாரத்தில் ரஜினியும் சத்யராஜும் வர்ற சீனில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க.
ஆமாம், என்னம்மா கண்ணு.
ஆஹா, பயங்கரமாக இருக்கும் வர்ற சீன் எல்லாம். இவர் ஒரு நக்கல் பண்ணுறது, அவர் ஒரு நக்கல் பண்ணுறதுன்னு.
ம்
நீங்கள் அதே ஃப்ளேவரில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை லோகேஷ் கனகராஜ் ஃப்ளேவரில் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சத்யராஜ் மாறவே இல்லைங்க. அவர் அவர் வந்து அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை நீண்ட காலமாக இங்கே ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. ஒரு வில்லத்தனத்திலேயே கொஞ்சம் வேடிக்கையான விஷயங்கள்லாம் உள்ளே போட்டு அது வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார் அவர். ஸோ அதை வந்து இந்த படத்தில் நிச்சயமாக அவர் அப்ளை பண்ணுவார். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இதுதான் அப்படிங்கிறது லோகேஷ் கனகராஜுக்கு தெரியும்ல. அப்போ புதுசாக அவரை வேறு மாதிரி கொண்டு வந்து அவரையும் ஒரு மாதிரி கஷ்டப்படுத்த மாட்டார். ஸோ அதனால் வந்து ஒரு கலகலப்பான சத்யராஜை பார்க்கலாம், அதே நேரத்தில் ஒரு வில்லனிக்கு முகத்தோட பார்க்கலாம்.
இந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் வந்து ஒருத்தர் வந்து மேலே வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லைனாக வரும் பாருங்க, அந்த சரஸ்வதி பூஜை அந்த மாதிரி நேரத்தில் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு டாக் இருக்குது. ரெண்டுத்துல எது பாசிபிள்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ரிலீஸை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. இன்னொன்று வந்து இன்றைக்கி ரிலீஸை முடிவு செய்வதுங்கிறது ஓடிடி நிறுவனங்களாக இருக்குது. பட் சன் பிக்சர்ஸுங்கும்போது அதுக்கெல்லாம் அவங்க வந்து கவலையப்பட மாட்டாங்க. அது வந்து மற்ற படங்களுக்கு வேணால் அது ஒரு உறுத்தலாகவோ கஷ்டமாகவோ இருக்குமே தவிர சன் பிக்சர்ஸ் படத்துக்கு அந்த மாதிரி ஒரு புற காரணங்கள்லாம் தேவையில்லை. அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா கொண்டு வந்துடுவாங்க. பட் அவங்க சரியான ரிலீஸ் டேட் இப்போ மே மாதம்ங்கிறது சரியாக இருக்கும்.
ம்.
என்ன காரணம்னா உங்களுக்கு விடுமுறை நாட்கள், பசங்க எல்லாருமே வந்து வீட்டில் இருப்பாங்க, குடும்பத்தோடு வர்றது அப்படிங்கிறதெல்லாம் கோடை விடுமுறை நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இந்த ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமாகவும் இருக்குது. ஒரு பத்து நாள் தொடர்ந்து உங்களுக்கு லீவ் கிடைக்கிற நாளாக இருக்குது. பட் தெரியல அது, ஏன்னா ரிலீஸை வந்து எப்போவுமே நாம் ஒன்று யூகிப்போம் அல்லது நாம் ஒன்று கேள்விப்பட்டு வச்சுருப்போம், அதுக்கு முற்றிலும் மாறா வேறு ஒன்று நடந்துடும். அது ச சர்க்கம்ஸ்டன்ஸ். ஸோ அதனால் அதை நம்ம இப்போ சொல்ல முடியாது.
ஸோ ஆனால் இப்போ கண்டிப்பாக இந்த இந்த இயர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ரஜினி ஃபேன்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு திருப்தியான ஒரு விஷயமா நடக்கும்.
கட்டாயமாக இருக்கும்.
அப்போ ஜெயிலர் டூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்ச்சில் போக போகிறாங்க. திருவனந்தபுரத்துலலாம் சில இடங்கள்ல கோயம்புத்தூர்லலாம் போய் லொக்கேஷன் பார்த்தாங்கன்னாங்க. இப்போ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இருக்குது. என்ன ரீசனாக இருக்கும் சார்?
இல்லை, ஜெயிலர் டூ மார்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
அப்படிங்களா?
இன்னொன்று வந்து அந்த படத்தில் நடிக்கிற சிவராஜ்குமார் வந்து மேயிலேருந்து நிறைய டேட்டு இதில் கொடுத்துட்டாரு கன்னட படங்களுக்கு.
ஆ. ம்.
ஒரு மூணு படம் வரிசையாக ஏற்கனவே பண்ண வேண்டிய படங்களே பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
ஸோ அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரா, மே மாதத்தோட என் போர்ஷனை முடிச்சு என்னை அனுப்பிடுங்கன்ட்டார்.
ம்.
ஸோ அதனால் அவங்க வந்து மே மாதத்துக்குள்ளே இதை எடுத்தாக வேண்டிய சூழல்லாம் இருக்குது. அதனால் மார்ச்லேருந்து பரபரப்பாக கிளம்புறாங்க.
இப்போது ஜெயிலர் டூ ப்ரோமோ பார்த்த உடனே நிறைய பேர் கூலி படம் பேசுகிறத வந்து மறந்துட்டாங்க. இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருக்குமா, இவர் கூலியை வந்து பெரிய அளவில் எடுத்து வச்சுட்டாருன்னா ஜெயிலர் டூக்கு அந்த ப்ரெஷர் நெல்சன் தாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரெண்டு டைரக்டருமே ரொம்ப சிறப்பான டைரக்டர்களுங்க.
ம்.
அதனால் வந்து இவரு தான் நல்லாயிருக்கும், இவருது சுமாராக இருக்கும்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இப்போ ரெண்டு பேருமே ப்ரூவ் பண்ண டைரக்டர்ஸ். ஸோ அதனால் வந்து ஜெயிலர் டூ நல்லா இருக்கு, கூலியும் நல்லா இருக்கட்டுமே, என்ன கஷ்டம்? அதனால் ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் என்ன கஷ்டங்கிறேன்.
இல்லை சார், ஆக்சுவலாக அந்த ஒரு வெற்றிங்கிறது வந்து அந்த பெரிய ஒரு பாரத்தை தூக்கி வச்சிரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டாங்களே, அடுத்த அடுத்ததாக எல்லாருடைய பார்வை இங்கே தான் நோக்கி வருமோ. வடிவேல் சொல்லார் பாருங்க, நம்மளா பார்த்துட்டு அப்படியே இந்த பக்கம் பார்க்குறாங்களே, அதுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே ஜெயிலர் ஒன்லேயே பயங்கர ப்ரெஷரில் வேலை செஞ்சாரு சொல்லியிருக்கீங்களா, அதான் சொன்னான்.
இல்லைங்க, எப்போவுமே வந்து ஒரு டைரக்டர் பதட்டப்பட்டாருன்னா கதை முடிஞ்சுது. அவர் வந்து பேப்பர் ஒர்க் கரெக்டாக இருக்கா, அதை நம்ம எடுத்தோமா, அதுக்கப்புறம் வெற்றி தோல்விங்கிறது இயற்கை கொடுக்கறது. ஆனால் அவங்க எழுதும் போதே ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட்டாக தான் அதை எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ பெருசாக பதட்டப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன ஒரு இது இருக்கும், ஐயோ இவ்வளோ பெரிய ஹீரோ, இவ்வளோ கூட்டமான ரசிகர்கள் இருக்காங்க, நம்ம அதை எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும், அதெல்லாம் இருக்கும்.
ஹேண்டில் பண்றது.
இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு படைப்பை நேர்த்தியாக நீங்கள் கொடுக்க முடியாது. ஒரு அந்த பயம்ங்கிறது கட்டாயமாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த பயம் அவங்களே சிதறடிக்கிற அளவுக்கு ஒரு பயமாக இருக்குமான்னா இருக்காது. ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க.
இப்போ ரஜினி சார் ஜெயிலர் முடிச்ச உடனே உடனே அவர் கூட படத்துல ரெண்டாவது திடீர்னு கமிட் பண்றதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் மாதிரி இப்போ யாருங்க வேகமாக ஓடுற? அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனிதராக இருக்கார் அவர்.
ஆ.
இன்னொன்று வந்து அந் அந்த ஓட்டம் தான் அவரை உயிர் போட வச்சுருக்கிறான். பல இடங்களில் அதை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
அவர் ஒரு பத்து நாள் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு வீட்டில் உட்காந்தாருன்னா அவருடைய தாட்ஸே வேறையாக மாறும். அப்போ அவர் ஓடிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறார் அவர். அது வந்து ரசிகர்களுக்கும் ஒரு பக்கம் சந்தோஷம், அவருக்கும் ஒரு பக்கம் சந்தோஷம், இண்டஸ்ட்ரிக்கும் ஒரு பெரிய பணப்புழக்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதனால் ரொம்ப பாசிட்டிவான ஓட்டமாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
சில பேர் வந்து எப்போ ஷூட் முடியும் அப்படின்ற மாதிரி சுற்றி இருக்கிறவங்கலாம் ப்ரெஷர் பண்ணுவாங்க. ஆனால் ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் முடிஞ்சா கூட அங்கேயே இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. எப்போ ஷூட்டுக்கு போனால் ஷூட்டுக்கு போனால் தான் என் மைண்டில் இருக்கிற ப்ரெஷர் போகுன்றாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
ஆக்சுவலாக வந்து ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு அங்கே உட்காந்துருக்கிறாருங்கிறதுல உண்மை கிடையாது.
ஆ
அவர் வேலை முடிஞ்சுன்னா அவர் கிளம்பி வீட்டுக்கு தான் வரப்போகிறாரு. அது அதை நம்ம வந்து அப்படி நேரடியாக அதை எடுத்துக்கக்கூடாது.
ஆ
ஆனால் படப்பிடிப்பு இல்லாமல் வீட்டில் இருக்கிறத அவர் விரும்புறதில்லை.
ஓகே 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 ஆ ஆ ஆ
புரியுதா உங்களுக்கு? சார் உங்கள் ஷெட்யூல் முடிஞ்சுது, அடுத்த அடுத்த ஷெட்யூல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் இருபது நாள் ஆகும்னா அதை அவர் விரும்ப மாட்டார். ஏன் அவ்வளோ நாள் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணுங்களேன் அப்படிம்பாரு. ஸோ அதுதான் வந்து அந்த ஓய்வுன்னு நம்ம எடுத்துக்கணுமே தவிர, ஷூட்டிங் முடிஞ்ச பிறகும் ஒருத்தர் அங்கேயே உட்காந்துருக்காருன்னா அதுக்கு அவருக்கே மரியாதை இல்லாமல் போயிருக்கும். ஸோ அந்த வேலையை அவங்க செய்ய மாட்டாங்க.
இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா அவருடைய மென்டல் ப்ரெஷர் தீக்கிறதே அந்த அவர் ஷூட் போடுறதா அப்படின்றாங்க, அதனால தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது நாம் செய்கிற வேலையை ரசித்து செய்கிறதுங்கிறது ஒன்றுங்க. அவருக்கு மென்டல் ப்ரெஷரை இல்லாமல் ஆக்கிறதுக்காக தானே அந்த யோகா தியானம்னு நிறையா கற்று வச்சுருக்காரு அவர்.
ஆ
இன்னொன்று அவரோட ட்ராவல் பண்ண பல பேர் சொல்கிறது என்னென்னா, ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் ஷூட்டிங் போவோங்க, ஒரு மணி வரைக்கும் கூட சில நேரம் போவோம்.
ஆ.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, காலையில் நாலு மணிக்கு ஒரு ச வரணும் சார் அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்தில் உட்காந்து ஒரு தியானத்தை பண்ணிவிட்டு அதே ஃப்ரெஷ்ஷோடு வந்து இறங்கிடுவார் அவர் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த தியானத்தினுடைய மகிமை எல்லாத்தையுமே அவர் வந்து கரெக்டாக உள்வாங்கி அதை எங்கே பயன்படுத்தணுமோ அங்கே பயன்படுத்துகிறாரு. ஸோ அதனால் அவருக்கு ஒர்க்கு லோடு, ஒர்க் ப்ரெஷரு, இன்னொன்று வீட்டுக்கு போனால் ப்ரெஷரு, இதெல்லாம் கிடையாது. அவரே அவர் லேசாக தான் வச்சுருக்காரு எப்பவும்.
நம்மக்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தீங்க மோகன் பாபு ரஜினிங்கிற ரொம்ப நண்பர்கள் அவங்க ரெண்டு பேரும் அப்படின்னீங்க. விரைவில் சந்திக்க போறாங்கிறத நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி அப்படி ஒரு சந்திப்பும் நடந்தது, நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்தது பார்க்கறது?
<laughs> அதாவது அவங்க ரொம்ப இளமையாக இருக்கும்போது எவ்வளோ ஆட்டம் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு அப்பாவாக இருந்து அந்த அப்பா ஸ்தானத்தோடு அவங்க சந்திக்கிறதுங்கிறது ஒன்று இருக்குது. இந்த நேரத்தில் வேணால் யாருக்கும் தெரியாத தகவல்களை நம்ம சொல்லலாம். உள்ளபடியே அவங்க ரஜினியினுடைய மகள்களை தன் மகனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் மோகன் பாபுக்கு இருந்துச்சு. ஸோ அதை பற்றியெல்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணதெல்லாம் பல பேர் சொல்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அதே மோகன் பாபு இல்லைப்பா நம்ம பிள்ளைங்க சரியில்லை, நீ எங்கேயாவது நல்ல இடத்துல கொடுன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவங்களுடைய நட்பு வந்து எவ்வளோ அழகாக இருந்திருக்கு பாருங்களேன். ஸோ இப்போ பல வருடங்கள் கழித்து, பல வருடங்கள்னு நான் சொல்கிறதுக்கு அது அது அவ்வளோ உறுதியாக எனக்கு தெரியல. பட் மோகன் பாபுவும் அவரும் தினந்தோறும் ஃபோனில் பேசுகிற ஒரு நண்பர்களாக தான் இருப்பாங்க. சந்திப்பது வேணால் சில மாதங்களுக்கு வேணால் இல்லாமல் இருக்கலாம். இன்னொன்று மோகன் பாபுக்கு ஃபேமிலி மேட்டர் கொஞ்சம் நடுவில் செய்திகள்லாம் வந்துச்சு. அப்போ வேணால் ரஜினி வந்து நம்ம நேராக போகணும்னு நினச்சிருக்கிற நினச்சிருப்பாரு. நிச்சயமாக இந்த சந்திப்பு வந்து அது அது தொடர்பான விஷயங்களெல்லாம் இருந்தது.
ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்த மோகன் பாபு அன்னைக்கு பார்த்துருப்பேன் நான்.
ம் ம்.
ரஜினி வந்த உடனே அவரை கையை கூட்டி இங்கே வாப்போ அங்கே வாப்போ அப்படியே சின்ன பசங்களாவே மாறிட்டார் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது ஆந்திரா ஊடகம்லாம் அவ்வளோ கவர் பண்ணுச்சு.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளோ நாள் இந்த பிரச்சனையை வந்து நண்பரை பார்த்தோன்னு போயிடுச்சா அப்படின்ற மாதிரி இருந்தது.
உண்மை தானேங்க. இப்போ நம்மளே பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்? நண்பர்களை தேடி தானே போவோம். வேற எங்கேயும் போய் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீங்கள் குறைக்கவே முடியாது. ஒரு கோயிலுக்கு போனால் கூட அது குறையாது. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு அரட்டை போட்டிங்கன்னா எவ்வளவு மென்டல் ப்ரெஷராக இருந்தாலும் அது குறைஞ்சிரும். ஸோ அதைத்தான் அவங்க ரெண்டு பேரும் நீண்ட காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஏன்னா அன்றைக்கி நீங்கள் அந்த என்கிட்ட பேசியிருந்தீங்களா, அந்த நட்பை பற்றி நீங்கள் அன்றைக்கி பேசுனது வந்து பார்க்கும்போது தான் அது டிவி நியூஸ் கவரேஜ் பண்ணும்போது அப்படியே பார்த்தோம். நம்ம ரெண்டு பேருக்கும் அந்த ஏஜ் மாதிரியே தெரியல, பழைய ஃப்ரெண்ட்ஸு மாதிரி வேகமாக போகிறது என்னமோ வர்றது என்னமோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம். ஆ.
ஸோ நீங்கள் அன்றைக்கி அதான் ஞாபகம் வந்தது. நீங்கள் அன்றைக்கி ஃப்ளாஷ்பேக்கில் சொன்னது தான் வந்தது, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேன் நான் இதை.
ம். அது சரி. ம்.
சரி, எனிவே சார், ரஜினி ஃபேன்ஸ்க்கு நீங்கள் சொன்ன மாதிரி பல அப்டேட்ஸ் வந்துருச்சு. இதை நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ட்விட்டரில் போனாலே இதை தான் சொல்கிறாங்க, சன் பிக்சர் சைட்லேருந்து எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்.
லோகேஷ் சார் வந்து இதுக்காகவே ட்விட்டர் பக்கமே போகிறது இல்லைன்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் எங்கே போனாலும் ஏன் அதை பற்றி எதுவுமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் படம் நைன்ட்டி பர்சன்டேஜ் முடிஞ்சிச்சுல்ல சார்?
ம் ம். ஆமாம்
ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சு படம் தயாராகிடுச்சு.
ஆமாம்.
இதை தான் நம்ம சொல்லிக்கிறோம். Thank you sir.
நன்றி.